இவர்களுக்கு நான் ஏதோ நல்லதா நடக்குது. ரொம்ப நாளாவே நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். காத்து அவளுக்கு பக்கமாவே வீசிக்கிட்டு இருக்கே. ம், நம்ம எம்புட்டு பிளானை போட்டாலும் அதை மீறி இவளுக்கு ஜெயிச்சிடறாளுக. இன்னையோட இவளுக்கு முறுக்கு கடையை மூத்தி மூடிட்டு வீட்டோட அடங்கி இருப்பாளுக. இவளுக்கு கொட்டம் அடங்கிரும். நம்ம மறுபடியும் பழைய போல நம்ம வீட்டில் ஆதிக்கம் பண்ணலான்னு பார்த்தா இதுல ஜெயிச்சு காட்டிட்டாளுகளே. இப்போ என்னத்த பண்றது? நம்ம என்னதான் ரூட்டை போட்டு ஸ்கெட்சை போட்டு இவர்களை தூக்கணும்னு நினைச்சாலும் அம்புட்டையும் தவிடுபடி ஆக்கிட்டு வந்து நின்னுறாளுகளே. ச்சே. நிம்மி, நான் ஆட்டோ பொம்மை வைக்க பயப்படுறேன் இல்ல, அங்க பாரு, இப்ப ராக்கெட்டை விட போறேன். நிம்மி, நீ வந்து வெடிக்கலாம் வா. என்ன அதுக்குள்ள புடவைய மாத்திட்டு இப்படி கம்முன்னு உட்காந்துருக்க? இருக்கிற கடுப்புல குறுக்க வந்த ஆட்டோ பொம்மை கொளுத்தி உன் வாயில போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். மரியாதையா ஓடி போயிரு. என்னது, ஆட்டோ பொம்மை கொளுத்தி வாயில போடுவாளா? இப்ப பொம்பளையா இல்ல போக்கிறியா? என்ன இப்படி பேசிட்டு இருக்கா? ஏன் நிம்மி, பாசமா தானே கூப்பிட்டேன், என்ன நானும் கிழமை அதுவுமா அதுக்குள்ள புடவைய மாத்திட்டியே என்னன்னு கேட்டேன். அடே என்ன புடவைய கொட்டிக்கிட்டு தீபாவளி கொண்டாடுற அளவுக்கு இங்க என்ன மனசு குளிர்ந்து போயா கிடக்கு? காலையில இருந்து எம்புட்டு சந்தோஷமா இருந்தேன். கிழக்கே மேற்கே இவளுக்கு கொட்டை இன்னையோட முடிஞ்சிச்சுன்னு சந்தோஷமா தீபாவளி கொண்டாடிட்டு இருந்தேன். உன் நண்பன் வந்து சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் என் சந்தோஷமே போச்சு. ஓ அதுவா? அதுக்கு என்ன நிம்மி பண்ண முடியும்? நீ என்னதான் ஸ்கெட்ச் போட்டாலும் அவளுக்கு ஒன்னு ஓவர் டேக் பண்ணிடுறாளுகளே. அதாயா எனக்கும் ஒன்றும் புரியல. அவளுகளுக்கா நல்லது நடக்குதா இல்லை எப்படியாவது இது தெரிஞ்சுக்கிட்டு இவளுக்கு பொழைச்சுக்கிறாளுகளா அப்படிங்கறத எனக்கும் புரிய மாட்டேங்குது. ஆனா எம்புட்டு திட்டம் போட்டு என்னென்ன டெகால்ட்டி வேலை பார்த்தாலும் கடைசியில் அவளுக்கு பக்கம் தானே இருக்கு ஜெயிக்குது. அதான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு நேரம் சரியில்லையா இல்லை அவளுக்கு நேரம் டாப்பில் இருக்கான்னு தெரியலையே. நிம்மி, கெட்டதுலேயே ஒரு நல்லது என்னமோ அவளுகளுக்கு ஆர்டர் கிடைச்ச போய் அவளுக்கு தப்பிச்சிட்டாளுக. சப்போஸ் அவளுகளுக்கு ஆர்டர் கிடைக்காம இருந்தாலோ அல்லது உன்னோட சுந்தரி அவளுக்கு கண்ணில் பட்டாலோ இல்லை உன்னை பற்றி யார் மூலியமாவது அவளுக்கு விஷயம் தெரிஞ்சாலோ நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு மட்டும் அவளுக்கு கண்டு பிடிச்சாளுக உன் கதி அதோ கதி. ஐயோ, உன் வாயை பெனாயில் ஊற்றி கழுவியா? நானே எனக்கு எல்லாமே அபசகுணமாக நடக்குதுன்னு இருக்கேன், நீ மேற்கொண்டு நடக்கிறதுக்கு வேற ஐடியா கொடுக்குறியோ? முதல்ல அவன் வாயை கழுவு. இல்லை நிம்மி, எனக்கு ஒரு யோசனை அதான் சொன்னேன். அந்த சுந்தரி எதுவும் வளரி கொட்டிட்டானா இல்லை அவள்களை எவ்வளவு பார்த்துட்டானா இல்லை வேற யார் மூலியமாவது விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா? ஓ, புருஷனாச்சேன்னு கொஞ்சம் நெஞ்சம் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன், தேவையில்லாம என் கடுப்பை கலப்பாத சொல்லிட்டேன். அந்த சுந்தரி எல்லாம் ஊர்லயே இல்லை, இவளுக்கு கண்ணில் சிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் அவ நாலு தலைமுறையா இந்த வீட்டுக்கு விசுவாசமா இருக்கிற கும்பல் நம்மளை பத்தி எக்காரணத்தை கொண்டு சொல்ல மாட்டாங்க. நீ கவலைப்படாத. அதை தாண்டி சொல்லணும்னா விஷயம் தெரிஞ்சது மூணே பேர். ஒன்று நீ, நான், சுந்தரி. சுந்தரியும் நானும் வாயை திறக்க மாட்டோம். நீ ஏதாவது சொன்ன ஐயோ நிம்மி, நீ என்ன என்ன சந்தேகப்படுற? நான் உன் புருஷன். யோ, என்னையே நீ வேலைக்கு போறேன்னு ஏமாத்தினவன் தானே? மரியாதையா இருந்துக்க. குவார்டருக்கு ஆசைப்பட்டு யாருக்கிட்டையாவது எதையாவது உளறி வைக்காத. அப்புறம் அவளுக்கு வந்து என்ன தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாளுக. சாச்சே, அதெல்லாம் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் நிம்மி. சொல்லாத வரைக்கும் உனக்கு நல்லது. சொன்ன அவனை அன்னையோட உன் கதை க்ளோஸு. ம், நான் மாட்டுவேனாம்ல, அது என்னைக்கும் நடக்காது. காத்துக்கு வலையை போட்டு பிடிக்கவா முடியும்? அது போலதான் அந்த நிம்மி எத்தனை வலை போட்டாலும் உள்ள புகுந்து போய்கிட்டே இருப்பா. என்னை பிடிக்கவும் அடிக்கவும் இனிமே ஆளு பறந்து வரணும். ம்.
வருவாளுகளா வருவாளுக.
இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணாம விட போறது இல்ல. இருக்கட்டும், அவளுக்கு இன்னைக்கு இருக்கு. அவ மற்றவர்களும் வரட்டும், அப்புறம் என்ன பண்றதுன்னு முடிவெடுப்போம்.
அக்கா
அவ ஒழுங்கா இருக்காளா இல்லையா?
அக்கா நீ கட்டி வச்ச இடத்துல தான்க்கா இருக்கா. ஆனாலும் அவ கத்திக்கிட்டே இருக்கா, அவுத்து விடுங்க அவுத்து விடுங்கன்னு.
கத்துவா கத்துவா, கொமட்டையிலே ரெண்டு குத்து குத்து. உமாலும் மற்றவர்களும் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு முடிவெடுப்போம்.
ஏக்கா பேசாம போலீஸ் கிட்ட சரண்டர் பண்ணிடுவோமா?
அததான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். அக்கா என்ன வாசல்ல நிக்கிறீங்க? எங்களை எதுக்கு அவசர அவசரமா வர சொன்னீங்க? அடி வாங்கடி, உங்களுக்காக தான் இம்புட்டு நேரம் காத்துட்டு இருந்தேன்.
அட மல்லிகாக்கா, போறப்பே சத்தம் கொடுத்துருந்தா நாங்களும் உன் கூட கிளம்பி வந்திருப்போம். இப்படி திடீர்னு வர சொன்னா என்ன அர்த்தம்?
அடி எல்லாம் காரணமாதான். நான் கூட என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டேன். உள்ள படுக்கு திடுதிடுப்புன்னு போனை போட்டு எல்லாரும் கிளம்பி வாங்கணும்னு நாங்க என்னன்னு நினைக்க, என்ன ஏதுன்னு போன்லேயே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
அக்கா நான் சொல்றேன் என்ன சொன்னேன், மல்லிகா அக்கா தான் அவளுக்கு வரட்டும் நேர்ல சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
என்னனாலும் சொல்லுக்கா, எதுக்கு இம்புட்டு சஸ்பென்ஸு? வர வழியெல்லாம் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டுல வந்தோம். வீட்டுல வேற போட்டதை போட்டபடி வந்திருக்கோம். என்னன்னு சொல்லு. அடியே நம்ம கிட்ட முறுக்கும் அதிரசமும் ஆர்டர் கொடுத்துட்டு ஒருத்தி ஏமாத்திட்டு போனால. ஆமா, அவளை ஏங்க ஞாபகப்படுத்துற? நல்ல நாள் அதுவுமா. அவ மட்டும் என் கையில சிக்கட்டும், சூப்பு வச்சு போடுற சூப்பு. அவதான் எங்க சிக்கிறா, நமக்கு டிம்கியில கொடுத்துக்கிட்டு இருக்கா. இனிமே அவள் நம்ம கண்ணில் படுவாளோ இல்லையோ தெரியல. ஆண்டவன் ஒருத்தன் இருந்தா அவளை நம்ம கண்ணில் காட்டட்டும். அட உமா, ஆண்டவன் ஒருத்தன் கண்டிப்பா இருக்கான். என்னக்கா சொல்ற? அவ என் கண்ணில் சிக்கிட்டாடி. என்னது சிக்கிட்டாளா? ஆமா. என்னக்கா எங்க பார்த்த அவளை? பார்த்தவளை புடிச்சிருக்கலாம்ல, விட்டுட்டியோ? வர வழியில பஸ்ல கிஸ்ல பாத்தியா? அடி அங்கெல்லாம் வச்சு அவளை பார்க்கல. அப்புறம் என் வீட்டுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்ல பலகாரத்தை தூக்கிட்டு வந்திருக்கா. அட என்னக்கா சொல்ற? என் வீட்டு பக்கத்துல வேண்டி இருந்திருக்கா. ஊர்ல இருந்து விருந்துக்கு தீபாவளி கொண்டாட வந்திருக்கா. பக்கத்து வீட்டுல இருக்க அக்காவோட அண்ணன் பொண்ணு அவ. இம்புட்டு நாளா இல்லாம இந்த வருஷம் அவ தீபாவளி கொண்டாட அவ அத்தை வீட்டுக்கு வந்திருக்கா. அதான் நம்ம ஊரை சுத்தி தேடி அவ கிடைக்கல. அவ ரெண்டு தெரு தள்ளி இருக்கேன்னு சொன்னால அது அம்புட்டும் போய். அவ ஊரே வேற, அந்த ஊரும் அது இல்ல தெரியுமா?
என்னக்கா ஷாக்குக்கு மேல ஷாக்கு கொடுக்குற?
ஆமாண்டி, ஒருவேளை நம்ம கண்ணில் படக்கூடாது இருந்தா தீபாவளிக்கு இங்க ஓடி வந்துட்டா போல. ம், அதனாலதான் தலைவரமா இங்க வந்து தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கா. எங்க அவனைதான் இம்புட்டு நாளா தேடிட்டு இருந்தேன், என்னதானே ஏமாத்தினா. எப்படி பேசி பேசி என்னை ஏமாத்தி என் ஆசையை தூண்டி ஆர்டர் கொடுத்துட்டு போனான். அவ மட்டும் என் கையில இப்ப கிடைக்கட்டும், ஆஞ்சு ஐர மீன் குழம்பு கணக்கா அவளை குழம்புல கொதிக்க விட்டுறேன். இருக்கா அவ? முதல்ல எங்க இருக்கா சொல்லுங்க.
பின்னாடி இருக்க மரத்துல தான் அவங்கள கட்டி வச்சிருக்கோம்.
நல்லது, அவளெல்லாம் அப்படிதான் கட்டி வைக்கணும். தோலை உரிச்சு தொங்க விடணும்.
அடி, ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குடி. இவ வேற அம்புன்னு தான் நினைக்கிறேன். ஏவனது யாருன்னு எனக்கு தான் தெரியல. அதுக்குதான் உங்கெல்லாம் வர சொன்னேன். ஏக்கா, பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமா? முதல்ல அவள்கிட்ட விசாரிப்போம், உண்மை என்ன பொய் என்னன்னு தெரியும். பிறகு போலீஸ் கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு முடிவெடுத்துக்கலாம். இல்ல ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சிருவோம். அதுவும் சரிதான்க்கா, பஞ்சாயத்துக்கு போவோம். அப்பதான் இவளுக்கு நல்ல தண்டனை கிடைக்கும். வாங்க. ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்க, காலில் எறும்பு கடிக்குது. ச்சே, இவளுக்கு கிட்டே வந்து சிக்கிட்டனே. ஐயோ ஐயோ, இந்த அத்தை வேற தீபாவளி வாழ்த்து சொல்லு பலகாரம் கொடுன்னு என்னை இப்படி வசமா சிக்க வச்சிருச்சே. இது என்னன்னா எப்படி மரத்துல கட்டி வச்சு நம்ம தோலை உரிச்சாலும் உரிச்சு போடுவாளுங்க. எப்படியாவது எஸ் ஆயிரணும். உண்மையை மட்டும் உளறிட்டோம் அப்புறம் நம்ம முதலாளி நம்மள ஒன்றும் இல்லாம பண்ணிடுவாங்க. என்ன ஆனாலும் நம்ம முதலாளி அம்மா பேரை மட்டும் வெளியே சொல்லிடக்கூடாது. சொன்னா நம்மள அவங்க உயிரோடே விட மாட்டாங்க. இவ பேசுறத கேட்டீங்களா? இவளுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க. அதை தான் நான் முன்னமும் நினைச்சேன். அவ பேசுறப்பயே அது தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா இம்புட்டு தைரியமா பேச முடியாது. விடுங்கக்கா, இன்னைக்கு வெளுக்கிற வெளுல உண்மையெல்லாம் தானா வெளியே வரும். அடியே, நீங்களாவது வந்தீங்களே, முதல்ல இந்த கட்டை அவுத்து விடுங்க. ஆசைதான் ஏண்டி, உன்னை அவுத்து விடுறதுக்கு தான் கட்டி கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருக்கோமா? எம்பிட்டு தைரியம் உனக்கு. ம், எங்களை ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடி வந்து இங்க தீபாவளி கொண்டாடுறியோ? எம்பிட்டு ஈஸியா சொல்றா பத்தியா? நம்ம இவளை நம்பி ஆயிரம் முறுக்கு ஆயிரம் அதிரசம் மொத்த முதலையும் போட்டு செஞ்சு வச்சிருந்தோம். என்னமோ இன்னைக்கு ஒண்ணும் தெரியாதவ மாதிரி எம்பிட்டு பகுமானமா பதில் சொல்றா. அக்கா நீ தள்ளு, என்கிட்ட தானே நம்ப வச்சு ஏமாத்துனா. நீ தள்ளு, நான் பேசிக்கிறேன். உமா, அந்த விளக்கு மாத்துக்கிட்ட இங்க கொடு. ஏண்டி, நாங்க பாட்டுக்கு செவனேன்னு கிடந்தோம். முறுக்குக்கு ரெண்டு ரூபா கூட கொடுக்குறேன், அவசரமா வேணும், பலகாரம் கொடுக்கணும், சீரு கொடுக்கணும்னு என்னென்ன கதை அளந்த என்கிட்ட. அது ஆமா, சீரு கொடுக்கணும் தான், அவசரமா தேவைப்பட்டதுதான். திடீர்னு வேற ஒரு பக்கம் வந்துருச்சு, அதனால என் வீட்டுல அந்த சீரே வச்சுக்கிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சுத்த பொய். என்னக்கா சொல்ற? ஆமாண்டி, இவ வீட்டுல இவ சொல்ற மாதிரி யாரும் கிடையாது. இவளுக்கு ஒண்ணு விட்டு அத்தை மட்டும் தான் ஒண்ணு இருக்கு. அதுவும் நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. ஒரு அத்தைக்கு ஆயிரம் முறுக்கும் ஆயிரம் அதிரசமும் தேவைப்படும். இவ சொல்றது அம்புட்டும் பொய்யடியே. ஐயோ, இவர்களுக்கு நம்ம குடும்பத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்ப என்னத்த சொல்லி சமாளிக்க? அந்த ஒரு அத்தையும் உடம்பு முடியாதவங்க, சுகர் பேஷண்ட் வேற. அப்புறம் எப்படி இம்புட்டு அதிரசத்தையும் இம்புட்டு முறுக்கையும் ஆர்டர் பண்ணியிருப்பா? எல்லாம் பொய். இவ பேசுறத பார்த்தா இவளா பேசுற மாதிரி தெரியல, யாரையோ காப்பாத்துறதுக்காக பேசுறா. அப்ப என்ன என் உள் உணர்வு அதை தானே சொல்லுது, இவ பின்னாடி யாரோ இருக்காங்க. அடியே, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. என்னை கொலகாரியா மாத்திடாத, மரியாதையா சொல்லு, எதனால இப்படி பண்ண? அது வந்து அது வந்து நான் சாப்பிட தான் பண்ணேன். அப்புறம் திடீர்னு எனக்கு வேணான்னு தோணுச்சு, அதான் வேணான்னு விட்டுட்டேன். நீ உண்மையை சொல்ல மாட்டேல்ல? அக்கா, இவள்கிட்ட இப்படி பேசினா வேலைக்காகாது. உண்டு இல்லைன்னு பண்ணிட வேண்டிதான். ஆமாண்டி வசந்தி, இவள்கிட்ட மயில மயிலேனா இறங்கு போடாது, புடிச்சு இழுக்க வேண்டிதான். ஒண்ணு ஐயோ, என்னை விட்டுருங்க விட்டுருங்க. விடாதீங்கடி, போடுங்க போடுங்க, உண்மையை சொல்ற வரைக்கும் போடுங்க. மரியாதை உண்மையை சொல்ல போறியா இல்லையா? ஐயோ, உண்மையே இதுதான், என்ன விட்டுருங்க.